N J fashion உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே ஒரு முக்கியமான காரணம், என்ஜே ஃபேஷனில் நீங்கள் ஏன் துணிகளை வாங்கணும், அது முக்கியமான காரணம். நாங்கள் என்ஜே ஃபேஷனில் ரெண்டு கஸ்டமருக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நாங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கஸ்டமருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ரீஃபண்ட் பாலிசி கொடுக்குறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேரண்டி கொடுக்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் பண்ணி. இதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ஜே ஃபேஷனில் நீங்கள் பொருளை வாங்கி தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் பொருளை தாராளமாக வாங்கி பார்க்கும்போது எங்களோட குவாலிட்டி, எங்களோட சர்வீஸு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் விரு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வாங்கலாம். இதனால் நீங்கள் கண்டிப்பாக என்ஜே ஃபேஷன் நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் கொடுத்துட்ருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எங்கிட்ட இருக்கிற கலெக்ஷனை நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அன்றைக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம், டெஸ்பேச் பண்ணிடுறோம். நாங்கள் நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அன்றைக்கி ஈவினிங்கே ஒன்று ப்ரொஃபஷனல் கொரியரு அல்லது எஸ்டி கொரியரு அல்லது இந்தியா போஸ்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சி கொரியரில் நாங்கள் உடனே அன்றைக்கி டெஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம். கண்டிப்பாக ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ஜே ஃபேஷனில் கண்டிப்பாக ஒரு முறையாவது வாங்கி பாருங்கள். திருப்தி இல்லை என்றால் நாங்கள் திரும்பி வாங்கிக் கொள்கிறோம். நூறு சதவீதம் ரீஃபண்ட் செய்து தருகிறோம். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். நாங்கள் ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அமேசான் நிறுவனம் கிட்ட மக்கள் ஏன் அதிகமாக பொருள் வாங்குறாங்க அப்படின்னா, ஈஸியாக அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் பாலிசி கொடுக்குறாங்க. பட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லா பொருளுக்குமே கிடையாது, தெரிஞ்சுக்கங்க. சில பொருட்களுக்கு அஞ்சு நாள் கொடுப்பாங்க, சில பொருட்கள் ரெண்டு நாள் கொடுப்பாங்க, சில பொருட்களுக்கு ஏழு நாள் கொடுப்பாங்க, சில பொருட்கள் ரீஃபண்டே கிடையாதும்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. அமேசானுக்கு ஈக்குவலாக கொடுக்கணுன்னு நாங்கள் கொடுக்கல. என்னுடைய கஸ்டமர் எங்கிட்ட இருந்த பொருள் வாங்கிட்டால் அவங்க திருப்தியாக இருக்கணும். ஏன்னா ஒருத்தர் ஆன்லைனில் பொருள் வாங்கும்போது நம்பிக்கையோட பொருள் வாங்குறாங்க. அந்த நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்க, ஒரு இது பார்க்கும்போது சில கலர் டிஃப்ரெண்ட் கூட வந்திருக்கலாம், சில டேமேஜஸ் வந்திருக்கலாம், சைஸ் இஷ்யூ இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம், குவாலிட்டி நல்லாமல் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம், இந்த காசுக்கு இது ஒர்த்து இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் எங்கள்கிட்ட ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ஜே ஃபேஷன் நிறுவனத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பாருங்கள். நாங்கள் என்னென்ன கலெக்ஷன் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, டெய்லி வியர் பண்ணுறது, ஒரு கிட்ஸு, ஒரு உமன்ஸு, ஒரு மென்ஸ் வீட்டில் டெய்லி வியர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பொருளை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா T-shirts, shorts, sleeveless, inner wear கொடுத்துட்ருக்கோம். அதாவது கேர்ள்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைஜாமா செட்டு, அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு pant sheet, T-shirt, three fourth T-shirt, இந்த மாதிரி செட் ஐட்டங்களாகவும் கொடுத்துட்ருக்கோம், தனித்தனியாகவும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உமன்ஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரு, ரெடிமேட் சுடிதாரு, மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அடுத்தது காட்டனு, மிக்சடு காட்டனு, இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதே லேடிஸோட pyjama set, T-shirt, pant, track pant, palazzo, இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ட்ராக் பேண்ட்டு, வீட்டில் போடக்கூடிய track pant, shorts, three fourth T-shirt, inner wear, இது எல்லாமே ஜென்ஸுக்கும் கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா. ஆகவே இது எல்லாம் அது போக சாரீஸ் கொடுக்குறோம் பார்த்திங்கன்னா. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில ஸ்பெஷல் ஐட்டங்களும் நாங்களும் கொடுத்துட்ருக்கோம். ஆகவே நீங்கள் ஒரு முறை என்ஜே ஃபேஷனில் கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்துட்டு நீங்கள் திருப்தியாக இருக்கா இல்லையான்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து வாங்க. இல்லைன்னா நீங்கள் வாங்கின பொருளை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பைசாவை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ரீஃபண்ட் பண்ணுறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா eight three double four one two zero four double six, eight three double four one two zero four double six. இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா eight three double zero five double one eight three five, eight three double zero five double one eight three five. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது நாள் வரைக்கும் எங்களோட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மூவாயிரத்து ஐநூறு கஸ்டமர் நாங்கள் வச்சுருக்கோம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக. ஒன்லி நாங்கள் ஆன்லைனில் தான் பண்ணுறோம். அவங்களாம் எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் மாறி இருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. ஆந்திரா, பெங்களூர், தமிழ்நாடு, டெல்லி, ச யூபியில் கூட இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா, சூரத்தில் இருக்காங்க பார்த்திங்கன்னா. இவங்க எல்லாமே எங்களுக்கு கஸ்டமர் இருக்காங்க பார்த்திங்கன்னா. நாங்கள் நல்லா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். Thank you, நன்றி, வணக்கம்.